இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அரசியல் பின்னணி இல்லாத இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டு வர சிறப்பு பரப்புரை மேற்கொள்ளப்படும். மனதின் குரல் நிகழ்ச்சியின் 116வது பதிப்பில் பிரதமர் மோடி பேச்சு. டெல்லியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடக்கம். நாளை தொடங்கும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை ஆக்கப்பூர்வமாக நடத்துவது தொடர்பாக ஆலோசனை. தேச நலனை கருத்தில் கொண்டு அதானி மீதான லஞ்ச புகார்களை விசாரிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக விளையாடி 161 ரன்கள் குவிந்த ஜெய்ஸ்வால். இரண்டாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 325 ரன்களுடன் இந்திய அணி நிதான ஆட்டம். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தங்கள் செய்ய இன்று கடைசி நாள். சிறப்பு முகாம் நடைபெறும் பள்ளிகளுக்கு ஏராளமானோர் வருகை. சென்னை வானகரத்தில் அதிமுக சார்பில் ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்து விழா மலரை வெளியிட்டார் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
திருவுருவப் படத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். பெருமைக்குரிய இந்த நிகழ்வினுடைய தொடக்கமாக தொடங்கி வைக்கிறார்கள்.
இந்த அற்புத தருணத்தில் நூற்றாண்டு விழா மலர் வெளியிடப்படுகின்றது.
ஜானகி ராமச்சந்திரனுடன் பயணித்த திரை கலைஞர்களை கௌரவித்த எடப்பாடி பழனிசாமி. ஜானகி அம்மாளின் குடும்பத்தினரும் மேடையில் கௌரவிப்பு. ஜானகி ராமச்சந்திரனின் நூற்றாண்டு விழாவில் ரஜினிகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோர் காணொலி வாயிலாக வாழ்த்து. இரட்டை இலையே அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் என நடிகர் ரஜினி பேச்சு. உத்தரப்பிரதேசத்தில் மசூதி இடத்தில் கோயில் இருந்ததாக தொடரப்பட்ட வழக்கு. ஆய்வுக்காக சென்ற அதிகாரிகள் மீது கல்வீசி தாக்குதல். டெல்லியில் யமுனை நதியில் மிதக்கும் நச்சு நுரை. ஆற்றில் கலக்கும் அதிகப்படியான ரசாயனங்களால் மாசு அளவு தொடர்ந்து அதிகரிப்பு.
டெல்லியில் நிலவும் கடும் பனிப்பொழிவினால் ரயில்கள் தாமதம். பல மணி நேரங்களாக காத்திருக்கும் பயணிகள். தமிழகத்தில் அதிக நிதி வேண்டும் என்றால் கள்ளச்சாராயம் குடித்துதான் இறக்க வேண்டும். யானை மிதித்து இறந்ததற்கு 2 லட்சம் ரூபாய் அறிவித்த விவகாரம் தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பேட்டி.
அதனால் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்குன்னா 10 லட்சம் கிடைக்கும். அது வந்து அது பட்டாசு தொழிலில் உயிரிழந்தவர்களாக இருக்கட்டும், விவசாய தொழிலில் உயிரிழந்தவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளவுதான் கிடைக்கும். அதனால் தமிழ்நாட்டில் அதிகமான நிதி பெற வேண்டும் என்றால் அவர்கள் கள்ளச்சாராய சாவாக இருக்க வேண்டும்.
கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்ற வாக்கத்தான் நிகழ்ச்சி. உரிய முன்னேற்பாடுகள் இன்றி முக்கிய சாலைகளில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டதால் மக்கள் அவதி. விடுமுறை தினத்தையொட்டி பழனி முருகன் கோயிலில் குவிந்த பக்தர்கள். அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம். உதகையில் உறைபனி காலம் தொடங்கியதால் 6 டிகிரி செல்சியஸாக குறைந்த வெப்பநிலை. பனி படர்ந்து காணப்படும் புல்வெளிகள். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மின்சார வாரியத்தில் இருந்து வருவதாக கூறி மோசடி செய்த பெண்கள் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் தலா 50 ரூபாய் வசூல் செய்து தப்பி ஓட்டம். திம்பம் மலைப்பாதையில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே கனரக வாகனங்களை அனுமதிக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவின் எதிரொலி. 3 மணி நேரத்திற்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல். திருவள்ளூர் அருகே 36 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு திறக்கப்படாமல் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வராததால் கால்நடைகள் தங்கும் இடமாக மாறிய அவலம். கனடாவின் மான்ட்ரீல் நகரில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் இசை நிகழ்ச்சியில் நடனமாடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனம். லெபனான் மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல். பொதுமக்கள் 20 பேர் உயிரிழப்பு, 60 பேர் படுகாயம்.
கலிபோர்னியாவை தாக்கிய புயலால் திரும்பும் திசையெல்லாம் வெள்ளம் சூழ்ந்து காட்சியளிப்பு. செய்வதறியாது தவித்து வரும் மக்கள். பிரிட்டனில் கடும் பனிப்பொழிவால் விமான சேவை பாதிப்பு. வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல் காட்சியளிக்கும் பகுதிகள். சவுதி அரேபியாவில் இன்று தொடங்குகிறது IPL cricket வீரர்கள் ஏலம். 577 வீரர்கள் இறுதியாக ஏலத்தில் இடம்பெற உள்ளதாக தகவல். வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.